ஸ்ரீமாத்ரே நமக. சோடசக்கலை நேரம் எப்போ வருது? இதுதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்க கேள்வி. ஏற்கனவே நம்ம சோடசக்கலை பற்றி நிறைய வீடியோ வெளியிட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் வெளியிட்டிருக்கீங்க, நிறைய பேர் அற்புதம் நடந்திருக்கு, நாங்கள் நினச்ச விஷயங்கள் நடந்திருக்கு, ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு நிறைய எனக்கு கமெண்ட்ஸு மெசேஜஸ் வந்துட்டுருக்கு. அவங்களுக்குலாம் என்னோடய மனமார்ந்த நன்றி. இது வந்து நான் சொன்னதுனால் நடந்ததில்லை, இது யோகிகள், மகான்கள், நம்முடைய அகத்திய பெருமான் அவன் போல் யோகிகள், சித்தர்கள் சொன்ன ஒரு அற்புதமான விஷயம். இந்த சித்த பெருமான்கள் சொன்னது என்றைக்குமே பொய்த்து போகாது. சித்தர்கள் தன்னுடைய சீடர்களுக்கு உபதேசம் பண்ணுவதற்கோ அவங்களுக்கு கலைகளை கற்றுக் கொடுப்பதற்கோ அந்த நேரத்தை ஒதுக்குனாங்க. அந்த நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம என்ன வேண்டுறோமோ என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். அது நல்ல காரியமாக நினச்சா தான் நடக்கும். ஏற்கனவே போன முறை சோடசக்கலை நேரத்தில் நம்ம சொல்லியிருந்தோம், சோடசக்கலை நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அதில் ஒரு நபர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, எனக்கு வந்து எதிராக ஒருத்தன் கடை வச்சுருக்கான், அவன் நல்லாவே இருக்கக்கூடாது, அதை பற்றி வேண்டுங்க அப்படின்னாரு. நம்ம அப்படி வேண்ட மாட்டோம். நல்ல விஷயங்களுக்காக தான் இதெல்லாம் உருவாக்கப்பட்டது. அவர் நல்லா இருக்கக்கூடாதுன்னு வேணால் நாம் நல்லாலாம் போயிடுவோம். பட் அவர் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கணும். அந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருந்து அவர் கூப்பிட்டு பேசினா அந்த மாதிரி நினைக்காதீங்க. அவர் உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணாருன்னா இப்படி நினைங்க, அவரும் நல்லா வியாபாரம் வரணும், எனக்கும் நல்லா வியாபாரம் வரணும், அப்படி வேண்டுங்க அப்படின்னு தான் சொன்னேன். அதுபோல் நல்ல விஷயங்களுக்கு தான் இதை பயன்படுத்தணும். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால், திருமண தடையாக இருக்குது, எங்களுக்கு குழந்தை இல்லை, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அனுப்புங்க. போன முறை அனுப்புனவங்களுக்கு நான் அனுப்பிச்சதில் ஒரு 2 பேருக்கு வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. வேலை கிடைக்கல அப்படின்னு சொன்னவங்க வேலை கிடச்சிருச்சு சார் அப்படின்னு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அகத்திய பெருமானை வணங்கி கொண்டு உங்களுக்கு என்ன மனசில் தோன்றதோ, அதாவது முக்கிய விஷயங்கள் அந்த எண்ணத்திலேயே நம்ம இருந்து வேண்டுவது தான் இந்த நேரத்தில். சோடசக்கலை நேரம் எல்லாருக்கும் தெரியும். பௌர்ணமி முடிவதற்கு 1 மணி நேரத்துக்கு முன்பும் பின்பும் வரக்கூடியது. அதே போல் அமாவாசை முடிவதற்கு 1 மணி நேரத்துக்கு முன்பும் பின்பும் வரக்கூடிய நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். நிறைய பேருக்கு இருக்க சந்தேகம் என்னென்னா, அந்த 2 மணி நேரமும் வேண்டணுமா சார் அப்படின்னு தான் கேட்டுகிட்டே இருக்காங்க. 2 மணி நேரம் முழுவதும் நம்ம வேண்ட வேண்டாம். ஒரு 5 நிமிடம் அந்த நேரத்தில் நம்ம வேணுனாலே இதுக்கான பலன்கள், இதுக்கான அந்த சக்தி நமக்கு கிடைக்கும். அவ்வளவு சிறப்பு பெற்றது இந்த சோடசக்கலை நேரம். சரி, சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா, 11/1/2024 வியாழக்கிழமை அன்று மாலை 5:31 நிமிடத்திலிருந்து 7:31 வரை உள்ள நேரமே சோடசக்கலை நேரம். அதாவது 5:31 PM to 7:31 PM இதுதான் சோடசக்கலை நேரம். அப்போ நிறைய பேர் கேட்டே இருக்காங்க, சார் நாங்கள் மலேசியாவில் இருக்கிறோம், நாங்கள் வந்து அமெரிக்காவில் இருக்கிறோம், இங்கெல்லாம் நாங்கள் எப்படி இந்த நேரம் பார்க்குறது அப்படின்னா, உங்கள் நாட்டுக்கும் இந்த நேரத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஒன்று.
இல்லைன்னா அங்கே பௌர்ணமி இருக்கும் உங்களுடைய காலண்டரில். அந்த பௌர்ணமி முடிவதற்கு 1 மணி நேரம் முன்பும் பௌர்ணமி முடிந்ததற்கு பின்பு வரக்கூடிய 1 மணி நேரமும் தான் சோடசக்கலை நேரம். அப்படியும் நீங்கள் பார்க்கலாம். அப்போ அந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு புண்ணியமான காரியம். இந்த விஷயத்தை எல்லாருக்கும் மக்களுக்கு தெரியுங்க. ஏன்னா நல்ல விஷயங்களை நாம் வெளிப்படுத்தாமலே நிறையா மறைஞ்சு போயிடுச்சு. சோடசக்கலை நேரத்தை வெளிப்படுத்தி ஒருத்தருக்கு சொல்லும்போது அவங்க பலன் பெற்ற அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதனால் தாராளமாக சொல்லுங்கள். இல்லைன்னா இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பலனடையட்டும். உங்கள் எல்லோருக்கும் எப்பொழுதும் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய வேண்டும். அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். நன்றி.